வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைப்பீங்க, இங்கே பாருங்கள், இதான் வந்து சூரியகாந்தி பூ. நாங்கள் இதை இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் இந்த உங்களுக்கு வீடியோ போடுறோன்னு ஒரு காலம் இல்லை. இது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அராலி மத்தியில் நிற்கிறோம். எங்களுக்கு பக்கத்தில் வந்து இந்த சூரியகாந்தி தோட்டத்தை வந்து உருவாக்கின எங்களுடைய பட்டதாரி அண்ணா நிற்கிறார். அவரோட கேட்டு இதுகளெல்லாம் இப்படியெல்லாம் உருவாக்கி இருக்கிறீங்க, ஏன் இப்படியா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது, இதால் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். முழுமையான அட்ரஸ், ஃபோன் நம்பர், இதை பற்றிய முழுமையான விளக்கத்தை அன்னையிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் எனக்கு இதை பற்றிய முழுமையான விளக்கம் தெரியாது. அன்னை ஒரு பட்டதாரி அண்ணா, வாங்க அவருடைய கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது என்னண்ணா?
அதாவது சூரியகாந்தி பூ, அதாவது என்ன இது வந்து என்னத்துக்காக நாங்கள் பயிரிடப்பட்டோம்னு சொன்னால், எண்ணெய் நாங்கள் வந்து ஒரு எண்ணெய் சார்ந்த விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட்ன்ற நேமில் வந்து எண்ணெய் சார்ந்த உற்பத்திகளை வந்து நாங்கள் செய்து வந்து ஏற்றுமதி செய்து கொண்டு வரோம். அந்த பட்சத்தில் இதுவும் ஒரு எண்ணெய் சார்ந்த உற்பத்தி தாவரம், அதாவது சூரியகாந்தி எண்ணெய் என்றது இப்போ எங்கள் மார்க்கெட்டில் மக்கள் மத்தியில் எல்லாரும் பாவிக்கிற ஒரு வைத்தியர்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட பரிந்துரைக்கப்பட்ட ஒரு எண்ணெய் வகை. அப்போ அந்த எண்ணெய் வகையை நாங்களும் உற்பத்தி செய்யணும் என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் இந்த முயற்சியை எடுத்துக்கிறோம். இதுவரைக்கும் இந்த எண்ணெய் வந்து இறக்குமதி செய்யும் ஒரு பொருளாகவே காணப்பட்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களோட பிரதேசத்திலும் இது வருமா என்ற ஒரு ஐயப்பாட்டின் மத்தியில் நாங்கள் ஒரு ரயல் விஷனாகத்தான் இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பட்சத்தில் நாங்கள் இந்த விதைகளை சேகரிக்கப்பட்டு நாங்கள் விதைக்கப்பட்டதுக்கு இது வந்து 100% எங்களுக்கு முழுமையான வளர்ச்சியையும் முழுமையான விளைச்சலையும் உங்களுக்கு முன்னே தரக்கூடிய இருக்கின்றது, பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
பார்க்கலே எங்களுக்கு தெரியுது அதனுடைய.
அப்போ அது என்னது, இது ஒரு ரயலாக நாங்கள் வெற்றி கண்டிருக்கிற தன்மையில் இதை நாங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து இதை செய்ய போகிறோம்.
அடுத்ததாக வந்து நாங்கள் அன்னைகிட்ட முதலாவதாக கேட்டிருக்கோம். அன்னையை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை சொல்லுவோம். அண்ணன் யார்? அண்ணன் வந்து பட்டதாரி அண்ணா. முக்கியமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அண்ணன் யாருன்றதை முதல்ல சொல்லுவோம்.
ஓகே, எனது பேர் வந்து மிதுஷன். நான் வந்து அராலி மத்தியில் வந்து ஒரு சிறு தொழில் முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு வரோம். நான் வந்து கல்வி கற்கும் காணையில் இயற்கை துறையில் ஒரு சிறிய ஒரு ஆர்வம் காணப்பட்டதால் அந்த துறையில் நான் ஏதாவது ஒரு முயற்சி செய்து கொண்டு இருக்கணும் என்ற தன்மையில் நான் இந்த முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்கேன். அதாவது என்ன பல்கலைக்கழக படிப்பு முடிந்தது, அதாவது நான் BSc maths and computer degree முடிச்சுட்டு இப்போ எல்லாருக்கும் ஒரு சமகாலத்தில் ஒரு பாரிய பிரச்சனை என்னென்னு சொன்னால் வேலையின்மை, வேலை வாய்ப்பின்மை.
வேலை வாய்ப்பு இல்லை,
வேலை என்பது வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்வதை விட நாங்களாக ஒரு வேலையை உருவாக்குவதால், அதாவது என்னை பொறுத்தவரையும் வேலை என்பது என்னன்னு சொன்னால் புதிதாக நாங்கள் ஒன்று உருவாக்குறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
நிறைய
நீங்களே உதாரணத்துக்கு ஒரு பூக்கண்டை ஒன்று வீட்டை வச்சு ஒரு தாவரத்தை ஒன்று மிளகாக்கண்டை வச்சோன்னா அது பூக்கும்போது அதில் இருக்கிற அளவற்ற சந்தோஷம், மன இன்பம் வந்து நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் முடியும்.
ஒரு பூ பூத்தோடனே எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம்.
அந்த சந்தோஷம் வந்து எவ்வளவு எங்களுக்கு இருக்குமென்றதை நான் உணர்ந்து கொண்டேன். இந்த உணர்ந்ததால் அந்த துறையில் நான் ஆர்வம் செலுத்தி இயற்கையான உற்பத்திகளை செய்வதால் நான் எங்களோட நாட்டுக்கும் சரி ஒரு புதிதாக ஒன்று உருவாகும் போது வருமானம் அதிகமாக கிடைக்கும். அதுதான் உண்மையான பிரயோசனம். இப்போ நாங்கள் வந்து வேலை படிச்சுட்டு படித்த படிப்புக்கு வந்து கம்ப்யூட்டருக்கு முன்னாலே ஒரு ஆஃபீஸ் வேலை தான் செய்யணுமென்ட்டு இல்லை. ஏனென்று சொன்னால்
இல்லை, அப்படியான வேலை செய்கிறது தான் ஒரு மதிப்பெண்ணு நினைக்கிறோம். என்ன
அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையில் வந்து அது எங்களுக்கு ஸ்ட்ரெஸ், அதாவது ப்ரெஷர் கூடி எங்களுக்கு ஒரு மன உளைச்சலை தரும் ஒரு தன்மையில் தான் இருக்கும். அப்போ என்னத்துக்கு படிச்சு நீங்கள் கேட்கலாமே, சின்ன வயசுல இருக்கா. அதாவது படிப்புன்றது என்னை பொறுத்தவரையும் வந்து நான் வந்து கல்வியும் போதித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் கணித பாடத்தை நான் படித்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
அதாவது என்னென்னு சொன்னால் கல்வின்றது உண்மையாக எங்களை பொறுத்தவரை கட்டாயம் எல்லாரும் 100% கல்வி கற்க வேண்டும். ஏன்னு சொன்னால் எங்களோட யோசிக்கின்ற ஆற்றலை, கிரியேட்டிவிட்டி, அதாவது யோசிக்கின்ற ஆற்றலை புதுதாக உருவாக்குற தன்மையை வந்து கொண்டு வர்றது கல்வி. அது கட்டாயம் இருந்ததால் தான் என்ன ஒவ்வொரு விஷயமும் இப்போ 15 வகையான உற்பத்திகள் நான் இது வரைக்கும் செய்து வரணும்.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு உற்பத்திகளையும் நாங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் பயிற்சி எடுத்து நான் செய்து வரவில்லை. முற்று முழுதாக நாங்கள் பரிசோதனை செய்து இந்த இது செய்தா என்ன, அது செய்தா என்ன, அது இந்த பெனிஃபிட் என்னன்னு சொல்லி நாங்களே உணர்ந்து ஒவ்வொன்றையும் யோசிச்சு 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 செய்கிறோம் என்று சொன்னால் அந்த யோசிக்கிற ஆற்றலை தந்தது கல்வி. கல்வியை நாங்கள் கல்வி கட்டாயம் வேணும்.
கல்வி கல்வி கல்வியாக இருக்குது. கண்டிப்பாக.
ஏன்னா அந்த கல்வி தான் எனக்கு 100% இந்த துறையில் நான் தெளிவு செய்து செய்வதற்கு நாங்கள் படித்து உதவி கொண்டிருக்கோம். அப்போ கட்டாயம் அந்த கல்வி வந்து முக்கியமான ஒன்று தான். அப்போ கல்வி கற்றதாக தான் நான் செய்து கொண்டிருக்கின்றதை நான் பெருமையோடு செய்து கொண்டிருக்கேன். அப்போ எங்களோட உண்மை உணவு உற்பத்திகளோடு செய்வதற்கு இங்கே தேவையான உற்பத்திகள் வந்து உணவு சார்ந்த, அதாவது நாங்கள் புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. அதாவது பார்த்திங்கன்னா எங்களோட பாரம்பரிய மறைந்து கொண்டு போன உற்பத்தி, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மோர் மிளகாய், வடகம், சியாக்கா பவுடர், வந்து இலவகை பவுடர் ஆக்கி நாங்கள் அதை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம்.
இவைகளை நீங்கள் ஏற்கனவே சந்தையில் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கீங்க.
ஏற்கனவே நாங்கள் செய்தோம். அதாவது இலவகை என்ன குறிஞ்சாயில் கருவேப்பிலை போன்ற இலவகைகளையும் சரி, அதை ஊறுகாய் போன்ற ஐட்டங்களும் சரி நாங்கள் உற்பத்தி செய்து ஏற்றுமதி பெண்ணை சார்ந்த அதாவது ஒடியல் மாப்பிள்ளை கொடி அப்போ அப்படியான பட்சத்தில் எங்களுக்கு தேவையான சில உற்பத்திகளையும் நாங்களே உற்பத்தி செய்கிற தன்மை காணப்படுகிற சந்தர்ப்பத்தில் முதல் கட்டமாக நாங்கள் எள்ளு சார்ந்த எண்ணெய் உற்பத்திகளை செய்து எங்களோட நல்லெண்ணெய் வந்து பிராண்டாக நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
நல்லெண்ணெய்.
அதாவது இயற்கை முறையில் ஊர்ச்சக்கு நல்லெண்ணெய்ன்னு சொன்னால் அது கட்டாயம் எல்லாரும் தேடி வருவாங்க. ஏனென்று சொன்னால் அந்த எள்ளில் ஏராளமான மகத்துவங்கள் நாங்கள் காணப்படுகின்றது.
இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரியல் சூரியாந்தி பூ. என்னென்னு சொல்ல அவ்வளோ அப்படியே அந்த பூவோடே இருக்குது. என்னென்ன பூவோட இருக்கிற மற்ற வேலையெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகளுடைய அறுவடை காலம் வந்துட்டேன்றபடியால் அந்த வெளி பூக்கள் வந்து கொட்டி நெத்துக்கு இவைகள் வந்து விதைக்கு வந்து இது ரெடி ஆகிடணும்.
ஆமாம், பூவோட மலர்ந்து அறுவடைக்குரிய.
ஆனால் இவரை பாருங்கள், ரியலாக இப்போ சூரியாந்தி பூ ரியலாக எப்படி இருப்பாருன்னா இப்படி தான் இருப்பார். என்ன ஆனால் இதுண்ட இந்த கண்டு வச்சு எவ்வளோ காலம்னா எவ்வளோ நாளில் வந்து இதுகளை அறுவடை பண்ணலாம்.
ஆமாம், கிட்டத்தட்ட இது வந்து 2-2.5 மாதம் ஆகின்றது இந்த கண்டு வைத்து. இன்னும் ஒரு அரை மாதமோ ஒரு மாதத்தில் வந்து முற்றுமுழுதாக அறுவடை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இது சில வந்து விதைகள் ஆகிக்கொண்டு இருக்கின்றன. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த விதைகள் ஆகிய தன்மையை. அந்த விதைகளை தாங்க முடியாமல் வளைந்திருப்பதை நீங்கள் காணக்கூடிய இருக்கும்.
ஓ,
உதாரணத்துக்கு
இப்போ நீங்கள் தான் வந்தேன்னா முதல் கட்டமாக வந்து ஒரு ஒரு வருவாய் ஈட்டுற அளவுக்கு செஞ்சீங்களா, இல்லாட்டி இதை வந்து ஒரு பயிற்சி அடிப்படையில் செஞ்சுருக்கிறீங்களா?
இது ஒரு ட்ரையல் வேஷன் தான்.
ஆ ராயல்.
அதாவது ட்ரையல், அதாவது இது இந்த பூ வந்து எங்களுக்கு எந்த அளவில் வந்து வருவாயை தரும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மரம் வந்து பெரிய ஒரு மரம் வந்து வளைந்திருக்கின்றது.
ம்
அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதில் உருவாக்கப்பட்ட விதைகள்ன்ற பாரத்தை தாங்க முடியாமல் வளைந்திருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ வரையான
விதை கிட்டத்தட்ட இது இந்த விதைன்ற நிறம் எவ்வளோ வருமானம்? ஓ, 250 கிராம் வரைக்கும் இதனுடைய விதை வந்து இருக்கும் பாருங்க.
விதையை நாங்கள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இது வந்து முழு ஒரு இன்னும் இதுன்ற வளர்ச்சி அதிகமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதிகூடிய விளைச்சலை நாங்கள் ஈட்டக்கூடிய இருக்கும். அதுக்கு முழுமையான சூரிய ஒளி இன்னும் இதை விட அதிகமான வீச்சு அதிவீச்சு பருவம் போல் இதன் விளைச்சல் வந்து கூட இருக்கும். சூரிய ஒளி முழுமையாக கிடைக்க கிடைக்க விளைச்சல் அதிகமே அந்த பேர்லேயே சூரியகாந்தின்னு தான் பேர் இருக்குது. இவர் எப்போவுமே எங்களோட அனுபவ ரீதியாக சூரியன் திசையே பார்த்து கொண்டிருக்கின்றார்.
மற்றது வந்து நாங்கள் கதைச்சு கொண்டு கேட்க அண்ணன் சொன்னார், இந்த தொழிலை சில பேர் நினைப்பீங்க அந்தந்த தொழிலை நாங்கள் மட்டும்தான் செய்யணும், மற்றவர்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நிலவே நினைப்பினோம். ஆனால் அண்ணன் நாங்களோட கதை கேட்க சொல்லியிருந்தார், இந்த தொழிலை தன்னால் மட்டும் பெரிய அளவில் செய்ய முடியாது, இதை வந்து பல பேருக்கு வந்து நான் இதை கற்றுக் கொடுப்பேன், இவங்களுக்கான திட்டங்களை சொல்லுவேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை பற்றி.
ஆமாம், ஏன்னு சொன்னால் அதாவது இந்த எண்ணெய் உற்பத்தி செய்யணும் என்று செய்யும்போது எங்களுக்கு ஏராளமான விதைகள் தேவை. ஏராளமான விதைகள் வந்து நாங்கள் தனியாக உற்பத்தி செய்வதற்கான வசதி இயலாது. அதனால் எல்லாருமா சேர்ந்து கூட்டு முயற்சியாக இந்த விதைகளை நாங்கள் உற்பத்தி செய்கிற பட்சத்தில் நாங்கள் இந்த எண்ணெய் உற்பத்திகளை நாங்கள் விதைகளை நாங்களே எங்கள் பண்ணி அல்லது நீங்களாகவும் இந்த எண்ணெய் உற்பத்தி செய்கிற பட்சத்தில் இது ஒரு மக்களுக்கு தேவையான எண்ணெயை நாங்களே உற்பத்தி செய்கிற தன்மையை முதற்கட்டமாக கொண்டு வந்து
இந்த எண்ணெயுடைய குணாதிசயங்கள் என்ன?
குணாதிசயம் அதாவது வந்து இந்த அதாவது கொலஸ்ட்ரால்காரர் வந்து இதை கூடுதலாக பாவிக்கிறதுக்கு வைத்தியர்கள் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு எண்ணெயாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாது இதை வந்து எங்கள்கிட்ட என்னென்றால் இந்த விதைத்த பிறகு எங்கள் ஆய்வுக்காக பல ஆய்வாளர்கள் அக்ரிகல்ச்சர் துறை சம்பந்தமான ஆய்வாளர்கள் வந்து இதை மகரந்தங்களையும் விதைகளையும் சேர்க்கும் போது இது என்ன என்று நாங்கள் விசாரித்த பட்சத்தில் இது வந்து ஒரு மருத்துவ தன்மையாக இருக்குன்னு. அதாவது என்ன சொன்னால் இப்போ பாரிய அளவில் மங்களுக்கு மனிதர்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுறது பிள்ளையின்மை குறைபாடு, அதாவது மலட்டுத்தன்மை, ஆண்களுக்கான மலட்டுத்தன்மை இது முற்று முழுதாக ஏற்கும் நீக்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. இது இந்த சும்மா சாப்பிட்டோம், நீங்கள் சும்மா ஒரு நட்ஸை சாப்பிட்றீங்க, அதாவது ஒரு பாதாம் சாப்பிட்றீங்க, காஜு சாப்பிட்றீங்க, அதே போல் அதே சுவையோடு இந்த நட்ஸ் இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம்.
இந்த விதையை வந்து நாங்கள் சும்மா சாப்பிடலாமா? பாதாம் பிஸ்தா. ஆ
அப்போ அதை நாங்கள் இது ஒரு பின்னர் ஒரு இதாக அந்த நட்ஸாகவே நாங்கள் சாப்பிட்டா ஒரு சுவையாக இருக்கும்.
ஆ ரைட்.
இப்போ கச்சானில் நாங்கள் சாப்பிட்றோம் எப்படியோ அதே போல் கச்சான எண்ணெய் ஆக்கலாம்.
அப்புறம் ஒரு ஆமாம், கச்சானை மண்ணை ஆக்கலாம், இதே மண்ணை ஆக்கக்கூடும்.
கச்சான் கடல் எண்ணெய்ன்னு சொல்லி இந்தியாவில் இருக்குது, இங்கே குறைவு.
கடல்
கடல் எண்ணெய்ன்றது இங்கே குறைவு. அந்த அதே போல் இது சூரியாந்தி எண்ணெய் இருக்குது. அந்த சூரியாந்தி நட்ஸை நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் அது சுவை.
இதுண்ட ஒரு கிலோ விதை வந்து என்ன ரூபா வருமன்றது எங்களோட மக்கள்.
அது இப்போ தற்காலிகமாக இது இந்த பயிற்சிக்கு குறைவாகவும் ஏற்றுமதி தாவரம் இறக்குமதி செய்கிற ஒரு தாவரமாக இது காணப்படுறதால இந்த விலை வந்து கிட்டத்தட்ட 5000 துவக்கம் 8000 ரூபாய் விலை மட்டும் தற்பொழுது காணப்படுகின்றது. ஆனால் இது வந்து இலகு முறையில் நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கின்றதால எல்லாரும் சேர்ந்து உற்பத்தி செய்தோம்னா இதில் உங்களோட முயற்சிக்கும் உங்களோட கூலிக்கும் மிஞ்சின வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுக்கு என்ன மாதிரியான உரங்கள், அதோட வந்து பசலையில் என்ன இட்டுருக்கிறீங்களா?
இது வந்து இது வரைக்கும் நாங்கள் இயற்கையான முறையில் மட்டும் பயிரிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் பயிர் செய்கைக்கு முதல் வந்து இயற்கை இலகுலைகள் போன்ற இயற்கை பசலைகள் வந்து இந்த இடத்துல பரவப்பட்டு நாங்கள் அதை பதப்படுத்தப்பட்டு இயற்கையான முறையில் இது வரைக்கும் நட்டு இது வரைக்கும் நாங்கள் நீர் மட்டுமே இதுக்கு பாய்ச்சி கொண்டிருக்கோம். வேறு எந்த விதமான மருந்துகளோ இதுகளோ ஒன்றுமே நாங்கள் பாவிக்கவில்லை. அப்போ பாவிக்காத பட்சத்தில் அது அதன் முழுமையான விளைச்சல் எங்களுக்கு
அப்போ எந்த வித ஒரு கெமிக்கலும் பாய்க்காமலே இந்த இலையில வந்து இந்த பூச்சியல் தாக்கங்கள் எதுவுமே இல்லை.
இது வரைக்கும் இல்லை. இது வந்து நாங்கள் சக விவசாயிகள் நாங்கள் கலந்து கொண்ட சந்தர்ப்பத்தில் இது ஒரு பீடை கொல்லி தாவரம்.
ஆ
அதாவது மற்ற தாவரங்களுக்கு இடையில் இதை நாங்கள் அங்கங்கே இயற்கையாகவே நட்டுக்கொண்டால் இதில் இருக்கிற தன்மை வந்து அந்த பீடு தீங்க விளைவிக்கப்படுற கிருமிகள் வந்து நுண்ணங்கின்ற பாதிப்பை வந்து இது பற்றி இல்லாமல் நீக்கின்ற தன்மை இருக்கிறதால இதில் வர தாக்கமும் குறைவாக இருக்கின்றது.
இயற்கையாகவே இவருக்கு
ஆனால் நாங்கள் இது வந்து சுவராக சொல்ல முடியாது, அனுபவ ரீதியான சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், சம காலத்தில் ஒரு இது வரைக்கும் வருத்தமே வராத தென்னைக்கு வருத்தம் வந்திருக்கு.
ஓ வந்திருக்கும் அந்த வெள்ளை பூச்சின்னு சொல்லி.
முற்று முதலான அது பேரி எங்களுக்கும் ஒரு பேரி ஒரு சவால்.
ஓ
என்னென்னு சொன்னால் நாங்கள் எண்ணெய் உற்பத்தி, தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்து கொண்டிருக்கும்போது தேங்காய் இப்போ தேங்காய் விளைச்சலும் குறைஞ்சிட்டு அப்போ பேரிய அழி மரமும் அழிந்து கொண்டிருக்கிற சொல்லி பேரி ஒரு அச்சுறுத்தலாக காணப்படுற சந்தர்ப்பத்தில் யாருக்கு இப்போ எங்களுக்கு கொரோனா வந்து பேரி அச்சுறுத்தல் அந்த சந்தர்ப்பத்தில் எப்போ என்ன வருமென்று யாரும் உறுதியாக சொல்ல முடியாது.
ம் அதோட அந்த மரத்தின் அழிவு, மரமும் அந்த அழிவடைஞ்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் அனுபவத்தில் காண இல்லை.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அண்ணன் வந்து உண்மையில் கொளுத்துற வெயிலுக்கே நின்று இவ்வளோ பெரிய ஒரு தோட்டத்தை வந்து உருவாக்கின அண்ணன் வந்து எங்களோட விளைநிலம் கதைச்சது மிக்க நன்றி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விதையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சில பேர் நினைப்பீங்க, இதை பற்றி அதை வந்து பார்க்கணும்னு நினைப்பீங்க. முக்கியமாக உங்களுக்கு இந்த விதையை வேண்டி நான் சொன்ன மாதிரி அந்த பாதாம் பிஸ்தா மாதிரியான சாப்பிட்லான்னு சொன்னால் அதை சாப்பிட்டு கூட பார்க்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களை படிக்கலாம் சூரியனை பார்த்து கொண்டே தான் சூரியாந்தி நிற்கும். ஆனால் என்னுடைய ரியலில் நாங்கள் பார்த்துட்டோம், சூரியனை தான் பார்த்தோம் நிற்கிது. சூரியன் உதிக்கிற திசையில் தான் நான் பார்க்குறேன். சரி, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைகிட்ட வந்து இந்த விதையில எப்படி பெறலாமா, மற்றது வந்து அண்ணன் என்ன நிறைய உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்கிறார், என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருந்தா அதையும் கேட்டுட்டு இந்த வீடியோ நிறைய செய்வோம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஓகே, என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை மாதிரி பல உற்பத்தியை செய்து கொண்டு வர சந்தர்ப்பத்தில் இப்போ எங்களுக்கு பாரிக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது, வேப்பம்பூ. அதாவது வேப்பம்பூ எல்லா வீடுகள்லேயும் வேப்பமரம் கட்டாயம் காணப்படும். அந்த வேப்பம்பூக்களை நாங்கள் வந்து நீங்களே உங்களோட வீடுகளை பழங்கொன்றை கட்டி சேகரித்து துப்புரவு பண்ணி அதை தரும் பட்சத்தில் நாங்களே ஒரு பூவுக்கு வந்து 1 கிலோ பூவுக்கு வந்து 1000 ரூபாவிலும் அதிகமான விலை கொடுத்து நாங்கள் வாங்கக்கூடிய தன்மை காணப்படுற சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களோட பொழுதுபோக்கான நேரத்தில் இந்த வேப்பம்பூக்களை சேகரிங்கள். ஏனென்றால் இன்னும் ஒரு மாத காலத்தில் இந்த பூ மட்டும் முற்றுமுழுதாக இல்லாமல் போகும். இதை சேகரித்துட்டு எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். 077 10 10 558 அல்லது 077 84 30 552 இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள பட்சத்தில் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து நேரடியாக இந்த பூக்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து உங்களுக்கு ஒரு சமூக சேவையாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் அநியாயமாக போகிற ஒன்றை நீங்கள் பாதுகாத்து கொடுக்குற பட்சத்தில் ஒரு புதிதொரு வருமானம் வந்து எங்கள் நாட்டுக்கு கிடைக்கின்றது, உங்களை ஊருக்கு உங்களுக்கு கிடைக்கின்றது. அப்போ இது வந்து கட்டாயம் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் பெருமை கொள்ளக்கூடிய விஷயம் என்று ஒவ்வொரு விவசாயியும் உற்பத்தி செய்கிற விவசாயி வந்து எப்போவுமே பெருமதியை பார்க்க போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவன் வந்து புதிதாக ஒன்றை உருவாக்கும் போது அவனுக்கு மனநிறைவு கிடைக்கின்றது. அந்த இதில் தான் விவசாயி ஒன்றை உற்பத்தி செய்கிறான், அவன் புதிதாக ஒன்றை உருவாக்குறான். அது ஒரு பெருமை, ஒரு இறைவனுக்கு சமன். ஏன்னு சொன்னால் ஒன்றை உருவாக்குறவன் இறைவனுக்கு சமன். அப்போ அது ஒரு பெருமை கொள்ளக்கூடிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே போல் நீங்கள் ஒன்றை அணியாமல் போகிற ஒன்றை பாதுகாக்கிறதும் உங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். கட்டாயம் நீங்கள் சேமித்து தாங்கும். அதே நேரம் இது இந்த விதைகள் வந்து நாங்கள் அறுவடையின் பின் கேட்க, அதாவது பயிரிட விரும்ப விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கின்றது. இது ஒரு இந்திய வகையான ஒரு விதைகளிலிருந்து தான் நாங்கள் இந்த விளைச்சலை நாங்கள் உற்பத்தி செய்து ட்ரையல் ஒன்று பார்த்துருக்கிறோம். இது எங்கள் சூழலுக்கும் பொருத்தமான ஒன்று தாவரமாக நாங்கள் அனுபவ ரீதியாக பெற்றுக்கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் பயப்படாமல் குறைந்த செலவில் விவசாயம் செய்வதன் மூலம் இந்த விதைகளை நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தன்மையாக இருக்கும். இது வந்து எல்லாருமா சேர்ந்து உற்பத்தி செய்கிறதுக்கு நிறைய உங்களுக்கான தொழில் வாய்ப்புகள் வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அழகான முறையில் ஒரு செய்கிற சந்தர்ப்பத்தில் இது வந்து டிக்கெட் அடிப்படையில், அதாவது பார்வையாளர்கிட்ட பணம் அறவீட்டு முறையில் நீங்கள் இதை வந்து செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்கும். என்னென்னு சொன்னால் இது ஒரு அழகு சாதனமாக ஒரு மாத காலத்தில் ஒரு வருமானத்தை அது ஈட்டக்கூடிய இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் எல்லா இடங்களையும் இதை பயிரக்கூடிய தன்மையாக இருக்கும். இந்த பூ வந்து கிட்டத்தட்ட இது வந்து 2-2.5 மாதம் மட்டும் இது இப்போ இருக்க நிலைமை. இன்னும் ஒரு அரை மாதம் ஒரு மாதத்தில் வந்து முற்றுமாக நாங்கள் அறுவடை செய்யக்கூடிய தன்மை. கிட்டத்தட்ட 3 மாத காலத்தில் நீங்கள் முற்று முழுதாக இந்த அறுவடையை
3 மாத காலம் என்றால் அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடத்தில் நாங்கள் 4 முறை அறுவடை செய்யக்கூடிய
4 முறை செய்யலாம். அதில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் எங்கட வந்து மாறி கூடிய 2 கால பருவம் இருக்குது. அதாவது இது வந்து மாரி காலத்தில் முற்று முழுதாக பயிர் செய்ய இயலாது. 2 ரீசன் வந்து மாரி காலத்தில் சூரிய ஒளியின் வீச்சு குறைவாக இருக்கும். முதலாவது வீச்சு வந்து இது வந்து ஒவ்வொரு நாளும் மலர்ற பூ இல்லை. ஒருக்கா மலர்ந்த பூ வந்து ஒரு மாதத்துக்கு இருக்குமென்னு சொன்னால் அந்த மகரந்தங்கள் ஒரு மாதம் காலமும் அந்த மகரந்த சேர்க்கை நடந்து கொண்டு இருக்கும்போது தான் வித்து விளைச்சல் அதிகம்.
ரைட். வந்து அவருடைய தன்னுடைய விளைச்சலுக்கு
அதில் ஒரு மழை பெய்து கழுவி விட்டால் எங்களுக்கான முழுமையான விளைச்சல் அது ஒரு சவாலான ஒரு பிரியம்.
ரைட்டு.
அதுக்கு இந்த காலம் பொருத்தம். அதாவது வெயில் காலத்தில் இருமுறை பயிரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் இதை அறுவடை செய்த பின் இன்னும் ஒரு முறை நாங்கள் இதை பயிர் செய்ய தயாரிக்கிறோம்.
2 முறை
இருமுறை காலங்கள் வந்து மாறி காலம் துவங்கிறதுக்கு இடையில இருமுறை நாங்கள் இதை பயிர் செய்யக்கூடிய தன்மை இருக்கும்.
முக்கிய. ஓகே ஓகே உறவுகளே, நிறைய விஷயங்களை நிறைய விடயங்களை முக்கியமாக அந்த அண்ணன் வந்து இந்த சூரியாந்தி பூவன்றால் என்னன்றதை சொல்லியிருந்தார். முக்கியமாக நாங்கள் எல்லாம், நீங்களும் தான் நாங்களும் தான் எல்லாருமே வந்து படங்களில் தான் பார்த்துருப்போம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படிச்சிருப்போம். ஆனால் ரியலாகவே நேரிலே வந்து ஒரு சூரியாந்தி பூ தொட்டு பார்க்குற அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்த அண்ணாக்கு வந்து மிக்க மிக்க நன்றிகள் அண்ணா.
ஓகே,
நீங்கள் இந்த தொழிலை வந்து தொடர்ந்து செய்யணும். இதை ஒரு பெரிய ஒரு எடுப்பில் செஞ்சு அதை நீங்கள் மக்களை அதை கொண்டு சேரணும். ஏன்னா மக்களுடைய ஆதரவு நல்லது செஞ்சால் கண்டிப்பாக மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கட்டாயம் ஆதரவு கிடைக்கும். ஆமாம்,
அன்னை ஒரு பட்டதாரி மாணவனாக இருந்தும் பாருங்கள், நாங்கள் வந்து வீடியோ எடுக்க போகிறோம்னு இந்த வெகாத வெயிலுக்குள்ளேயும் வந்து நின்று இவ்வளவு நேரம் எங்களுக்கு இதை சொல்லியிருந்தார், நிறைய தகவலை சொல்லியிருந்தார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று வேணால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதெல்லாம் நண்பரோட பயந்து விட்டீங்கன்னா அவையிலும் இப்படியான தொழில்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், பார்த்து அவையிலும் வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும்.
நன்மை இருக்கு.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி உறவுகளே.
இது வந்து நாங்கள் உலர் உணவு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு உலர் உணவுக்காக நாங்கள் இது வந்து உருவாக்கியிருக்கோம். அது வந்து தேவையின் அடிப்படையில் உணரப்பட்ட ரீதியில் உணர்க்கோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் சூரிய வெயிலில் காய வச்சு கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் திடீர் திடீர்னு பருவகாலம் மாறுறதால திடீர்னு மழை வந்ததுன்னு சொன்னால் எங்களை அவ்வளோ பொருட்களும் கொட்ட வேண்டியதுன்னு வரும். அதாவது என்றால் மட்டும் காயாத சந்தர்ப்பத்தில் அந்த நிலைமையில நாங்கள் அந்த சவாலை நாங்கள் என்ன செஞ்சு எதிர்நோக்கு சந்தர்ப்பத்தில் இந்த சூரிய உலர்த்தி, அதாவது சோலார் ட்ரையர் என்றதை நாங்கள் உருவாகி இருக்கிறோம். இது எந்த விதமான செலவு உற்பத்திக்கு மட்டுமான செலவு மட்டுமே. அதுக்கு பிறகு சூரிய ஒளியை இது வந்து சேமித்து எங்களுக்கு வைக்கி, அதாவது ட்ரை பண்ணி தரப்போகுது. அதாவது கிட்டத்தட்ட வெளியில வந்து ஒரு 30 டிகிரி இருக்க சந்தர்ப்பத்தில் உள்ளுக்கு வந்து 60 டிகிரியாக இருக்கும். இப்போ நீங்களே போய் பார்த்துருங்க, போக இல்லாமல் திரும்பி வந்திருப்பீங்க.
ஓ, என்ன பக்க ம்
அந்த அளவுக்கு வெக்க வந்து இதில் இருக்க சந்தர்ப்பத்தில் 3 நாள் காய வேண்டிய பொருட்கள் எல்லாம் ஒரு நாளே காயக்கூடிய தன்மையாக இருக்கும். அதன் குறைந்த காலத்தில் வேகமாக காய்கிறதால அதன் தரம் பாதுகாக்கப்படுது. இன்னும் ஒரு இதில் நன்மைன்னு சொன்னால் இது வந்து பொலிகார்பனேட் வந்து அதாவது யூவி கதிர்களை உள்ளக்கூடாது. அதாவது யூவி கதிர்கள் தான் எங்களோட இங்கே போடுற உடுப்புகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் வெளிட்டுறது.
கெடப் பண்ணுறது. ஆ
அதாவது நீங்கள் ஒரு இலை ஒன்றை நீங்கள் இதுக்கு போட்டிங்களான்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பச்சை இலை அப்படிங்க போட்டிருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த கசக்கி பார்த்தீங்கன்னா அது பவுடர் ஆகிற தன்மை இருக்கும். அதே கலரில், அதாவது இயற்கையான கலர்லேயே அதே பொருளை நாங்கள் அப்படியே நாங்கள் தன்றோம். இது வந்து என்னத்துக்கான சொன்னால் எங்களோட பெருசாக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை. பாரம்பரிய முறையில் எங்களோட பருவகால உற்பத்திகளை வந்து மக்கள் வந்து பாதுகாக்கிறதுக்காக எங்களோட முன்னோர்கள் வந்து அதாவது வத்தல் முறையை நான் செய்து கொண்டு வந்தவர். அந்த வத்தல் முறையை தான் நாங்கள் இப்போ உலர் உணவு உற்பத்தின்னு சொல்லி செய்து கொண்டு வரோம்.
ஆ
அதாவது
அந்த காலத்தில் வந்து இப்போ காய் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
நுண்ணங்கி ஒன்று வாழணும்னு சொன்னால் கட்டாயம் நீர் தேவை, மற்றது வழி தேவை, மற்றது உணவு தேவை. எங்களோட உணவு தான் நவீன உணவு. அதை நாங்கள் இல்லாமல் பண்ணிடல. அது முதலாவதாக நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இதில் நீரை இல்லாமல் பண்ணுறதா நோக்கம். நீரை இல்லாமல் பண்ணோம்னா அந்த நுண்ணங்கி வந்து வாழாது. அதனால அந்த பொருள் வந்து நீண்ட காலம் பாவனைக்குரிய பொருளாக இருக்கின்றது. இதுக்கு நாங்கள் ஒரு எந்த வித கெமிக்கலும் நாங்கள் போட்டு செய்கிறது இல்லை. இயற்கையான முறையில் இந்த நீரை மட்டும் முழுமையாக ஆற்ற சந்தர்ப்பத்தில் அந்த பொருளை நாங்கள் சேமிக்கப்படுறோம். அப்போ எங்களோட பொருளை முற்று முழுதான இயற்கையான உற்பத்தி பொருளாகவே இருக்கின்றது. எந்த காலமும் பெற சந்தர்ப்பத்திலையும் இந்த பொருட்களை வந்து இல்லாத இடங்கள்லையும் அவர்கள் வந்து அதை உண்ணக்கூடிய தன்மைக்காக ஏற்றுமதி செய்யக்கூடிய தன்மையும் எங்களுக்கு காணப்படும் அதிகமாக இருக்கிறது. வெளிநாடுகள் மத்தியில் பாரிய வரவேற்பு செய்து கொண்டிருக்கிறோம். இதில் நாங்கள் என்னென்ன மாதிரியான உணவுகளை நாங்கள் செய்யலாம்னு சொன்னால் காய வைக்கிற எந்த ஒரு பொருளையும் இது வந்து பார்த்தீங்கன்னா பிணப்புளி பிடிக்கப்பட்டது. பழப்புளி வந்து அதில் சாறை நாங்கள் காய வச்சுக்கிறோம்.
ஆ ரைட்.
இந்த சாறை வந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு பேஸ்ட்டாக அதாவது போட்டில் பண்ணி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் பிணப்புளி.
ஆ
அதே மாதிரி இது வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம்.
ஆ
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது காய்ந்த நிலையில்
ம் அண்ணா இப்போ ஒன்று சொல்லியிருப்பார் உங்களுக்கு. ரியலாக வந்து அந்த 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 என்ன சொன்னால் நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஐயோ நிற்கலாம் இருக்குது, போர்னு அப்படி இருக்குது. அந்த ஜூவி கதிர்ன்றது வந்து வெளிக்காற்றோட வந்து கலந்துருக்கு. இந்த கூட்டுக்குள்ளே வந்து அந்த இது வராது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, வடகம் எல்லாமே வந்து கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி
உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. அண்ணா இந்த வடகம் வேணுமெண்டா ட்ரை பண்ணி பாருங்க ஒருக்கா.
இது வாழைப்பூ வடகமும் வேப்பம்பூ வடகமும் இருக்கின்றது.
ஆ ஆ
இது வந்து காய்ந்த நிலைமையில இதை நாங்கள்
ஆ ஃபுல்லாக காஞ்சிட்டார் பாருங்க. இவர் வந்து கொப்பரா.
நீட்டு போட்ட குப்புற வந்து இந்த முட்டு முழுதாக காய்ந்திருந்தது.
ஐயோ அண்ணன் வழி ஆமாம் அண்ணன் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. அண்ணன்
மோர் மிளகாய், மற்றது மிளகாய் தூள்கள், மற்றது இலை சாய்ந்த காய்ந்த இதுகள். அடுத்த கட்டமாக நாங்கள் பல வகையிலையும் இந்த ரைகள் மூலம் காய வச்சு அதையும் எல்லா காலங்களும் சாப்பிட்ற தன்மை, அதாவது சிப்ஸ் மாதிரி மாற்றுற தன்மையை நாங்கள் முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ். ஆ ஓ
இது வரைக்கும் 15 வகையான ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்களோட ப்ராடக்ட் வந்து முற்றுமுழுதாக 75 விதமான உற்பத்தி வந்து வெளிநாட்டு
பெற்றுக்கொள்ளலாம்னு இங்கே என்ன பெற்றுக்கொள்ளலாம்? இப்போ உங்களுடைய சந்தை வாய்ப்புகள் எங்கேயும் இருக்கா?
சந்தை வாய்ப்பு வந்து ஓர்டர் முறையில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது எங்களை மூலம் நேரடியாக தொடர்பு சந்தர்ப்பத்தில் நாங்கள் கொரியர் மூலம் செய்து கொண்டிருக்கோம். அல்லது வந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக இப்போ ஒரு அதன் நடவடிக்கை போய்க்கொண்டு எங்களுக்கான வலை ஆன்லைன் ஆர்டர் பண்ணி செய்யக்கூடிய ஒரு இணையதளம் ஒன்று சொல்லி உருவாக்கி கொண்டிருக்கோம். அது கூடிய சீக்கிரம் வந்துடும். அது இந்த பட்சத்தில் எங்களோட 0778430558 என்ற இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களோட இடத்துக்கு நாங்கள் பார்சல் முறையிலேயே இதில் நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கோம்.
கண்டிப்பாக
வெளிநாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டு இருக்கோம்.
கண்டிப்பாக இதுக்கு அப்புறமும் அடுத்தடுத்து நீ யூடியூபர்ஸ் வந்து எடுத்திருக்கணும் எடுப்பினா கண்டிப்பாக உங்களுக்கு இனி வந்து வெளிநாட்டு ஓர்டர்கள் வந்து நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு வரும். உங்களுடைய உற்பத்தியில் வந்து நீங்கள் இன்னும் பெருக்கணும்னா. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, மிக்க நன்றி.